Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் பதிவு நிறைவடைந்த நிலையில் இறுதி நிலவரப்படி மூன்று லட்சம் மாணவர்கள் பதிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக பொறியியல் படிப்பிற்கான மாணவர் சேர்க்கை செயலாளர் புருஷோத்தமன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், பொறியியல் சேர்க்கைக்கான இணையதள பதிவு நிறைவடைந்த சூழலில் மூன்று லட்சத்து இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்து நான்கு மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டு லட்சத்து நாற்பத்து ஒன்பதாயிரம் மாணவர்கள் கட்டணம் செலுத்தியுள்ளதாகவும், இரண்டு லட்சத்து இருபத்து ஆறாயிரம் மாணவர்கள் சான்றிதழ்களை முழுமையாக பதிவேற்றியுள்ளதாகவும் கூறியுள்ளார். பதிவு செய்த மாணவர்கள் கலந்தாய்வு கட்டணங்களை செலுத்துவதற்கு வரும் ஒன்பதாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் புதிய சுங்கச்சாவடியை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் திறக்கவுள்ளது. தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கையை எழுபத்தி இரண்டில் இருந்து தொன்னூறாக உயர்த்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் புதிதாக ஒரு சுங்கச்சாவடியை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் திறக்க இருக்கிறது. தஞ்சை விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் சேத்தியாத்தோப்பு சோழபுரம் இடையே மானம்பாடியில் புதிய சுங்கச்சாவடியை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் திறக்கவுள்ளது. இந்த சுங்கச்சாவடி வரும் பனிரெண்டாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வரும் என்றும் அதற்கான கட்டண விவரங்களையும் ஆணையம் வெளியிட்டுள்ளது.
கும்பகோணம் அருகே மானம்பாடியில் புதிய சுங்கசாவடி ஜூன் பனிரெண்டாம் தேதி முதல் பயன்பாட்டுக்கு வரும் என தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது மானம்பாடி சுங்கசாவடி பணிகள் நிறைவு பெற்று திறப்பதற்கு தயாராக உள்ளது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.